பொதுவாக சாவு வீட்டில் பெண்கள் எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து அலறதை தான் நாம் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக நடக்குதுங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வர்ற வர்ற நீங்க போடுங்க வரேன். எடுத்துக்கிறேன்.
மரணங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பொதுவாக நடக்கக்கூடிய ஒன்றா இருந்தாலும், நம்ம கூடவே இருந்த நம்ம அன்புக்குரிய ஒருத்தர் திடீர்னு இல்லைன்னதும் அதை தாங்கிக்க முடியாத மனிதர்கள் அலறாங்க. இது எல்லா சாவு வீட்லேயும் பொதுவாக நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் இங்கே ஒரு சாவு வீட்டில் பணத்தை ஒரு வீட்டில் வச்சுக்கிட்டு சின்ன பெண்கள்லேருந்து வயதான பெண்கள் வரைக்கும் சாவு வீட்டில் அடிக்கிற மேளதாளங்களுக்கு பயங்கரமாக குத்தாட்டம் போடுறாங்க. இது ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. இவங்க ஆடுறத யாரோ சோசியல் மீடியாவில் வீடியோ எடுத்து போட்டுட்டாங்க. அது இப்போது பயங்கர வைரல் ஆகிட்டு வருது.